சுத்தமாக அடியும் பிடிக்கல, அதாவது ரொம்ப எண்ணெயும் இல்லை நம்ம ஊற்றுனது. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒரு சாதம் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. பாருங்க, ஒரு பருக்க சாதம் கூட வேஸ்ட் ஆகாமல் தக்காளி சாதம் குக்கர்லேயே நல்லா ஜம்முன்னு செஞ்சுட்டோம். நம்ம வெறும் தக்காளியை மட்டும் போட்டு இந்த பிரியாணி சுவையில் ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுமே இல்லை அப்படின்ற நேரத்தில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மசால் வாசனையோட நல்லா ஒரு தக்காளி சாதம் சாப்பிட்ணுன்னு நினச்சா டக்குன்னு இதை வந்து இந்த குக்கர்லேயே நம்ம வந்து தாளித்து எடுத்துடலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்ம வீட்டில் டெய்லி நம்ம சாதம் வைக்கிறோம் இல்லையா, அந்த புழுங்கல் அரிசியில் தான் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். மீதி எல்லாமே நான் சொல்கிற மாதிரி அப்படியே செய்யுங்க, டேஸ்ட் ஜம்முன்னு வரும். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக இந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்குவோம். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம வந்து பொடியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதாவது பொடினா கரம் மசாலா பொடியோ இல்லைன்னா வந்து பிரியாணி மசாலா எதுவும் சேர்க்க வேணாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பட்டை எடுத்துக்கலாம், நாலு ஏலக்காய் எடுத்துக்குவோம். கல்பாசி ஒரு மூணு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அன்னாச்சி மொக்கு ஒன்று சேர்த்துக்குவோம். சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். இது மட்டுமே போதும், வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. என்னடா பிரியாணின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை சேர்க்குறாங்களேன்னு நினைக்க வேணாம். தக்காளி பிரியாணிக்கு நீங்கள் வந்து கருவேப்பிலை சேருங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். பத்து பல்லு பூண்டு சின்னதாக இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்குங்க, நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.
பாருங்க, இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்காக என்னென்னவோ பொடியெல்லாம் போட்டு செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக புதினா இலை வச்சுருக்கேன். இந்த புதினா இலையை ஒரு பத்து இலை வச்சுருக்கேன். இதை மட்டும் பிச்சு போட்டுக்கலாம். இதில் எண்ணெயிலேயே பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு வந்து மசாலெலாம் கம்மியாக தான் போடணும். இந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே கம்மியாக தான் போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் தக்காளி சுவை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் நமக்கு. இதில் வந்து வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குல்ல, இதில் வந்து ப ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்து போட்டுக்கலாம். முழுசாகவே போடுவோம். இந்த எண்ணெயில் வதங்கி அது வந்து தக்காளி சாதத்தில் சாப்பிடும் போது ரொம்ப அந்த மிளகோட ஃப்ளேவரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டும் எல்லாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நாலு தக்காளி, நான் கொஞ்சம் எல்லாமே பெரிய பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். நான் நாலு தக்காளி எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்போ நாலு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு தக்காளியும் சேர்த்துடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நல்லா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். வரமிளகாய் தூள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு காரமே உங்களுக்கு சரியாக இருக்கும். நான் பச்சை மிளகா ஃபைனலாக சேர்ப்பேன் அப்படிங்கிறதுனால எல்லாமே நல்லா வதக்கிடலாம். நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரிசியெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் தக்காளியோட ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். பாருங்க, இதில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு கப்பு அரை கிலோ அளவுக்கு அரிசி பிடிக்கும். இதில் ஒரு கப்பு அப்படியே தலை தட்டாமல் அப்படியே எடுத்தேன். இதில் ஒரு கப் அளவுக்கு. இப்போ அந்த அரிசியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், பொன்னி புழுங்கல் அரிசி தான் இது. பாருங்க, இதை அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன். பொன்னி புழுங்கல் தான் இது. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். ஒன்று ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வைக்கலாம். உங்கள் அரிசி நல்ல பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டே கால் கூட வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசி வைக்கிற மாதிரி இருந்தால். இல்லை எங்கள் வந்து பச்சரிசி தாம்மா நான் செய்வேன் அப்படின்னா நீங்கள் பச்சரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை வைங்க, ஒன்றே முக்கால் வைங்க, சரியாக இருக்கும். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கீறிட்டு போட்டுடலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். ரொம்ப ஈஸி. இந்த வெய்யங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிச்சனில் நின்று சமைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் ஒன் பாட் ரெசிபியாக அந்த மாதிரி நம்ம வந்து தக்காளி சாதம் செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு தயிர் வெங்காயம் இருந்தாலே போதும், ஜம்முன்னு இருக்கும். வத்தல் வடகம் எது வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு டம்ளர் அரிசிக்கு, பொன்னி புழுங்கல் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ விசில் பார்த்தீங்கன்னா மூணு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதே நீங்கள் பச்சரிசியை வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு விசில் வைங்க, வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். உடனே ஓப்பன் பண்ணாதீங்க, ஸ்டீம் மேலே அடிச்சிடும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா ஸ்டீம் போயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குன்ட்டு. பாருங்கள், தக்காளி சாதம் சும்மா ஜம்முன்னு வந்துருச்சு. பார்க்கும் போதே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது தக்காளியோட கலர். இதுக்கு எந்த ஒரு மசாலாவும் வேணும்னு அவசியம் இல்லை. கரம் மசாலா வேண்டாம், பிரியாணி மசால் வேண்டாம், எதுவுமே இல்லாமல் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த வெய்ய காலத்துக்கு நிறைய மசால்லாம் போடாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அட்டகாசமான ஒரு தக்காளி பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.